அனைவருக்கும் வணக்கம். அஜித்குமாரினுடைய கொலை வழக்குல அரசாங்கம் செய்த தவறுக்கு பிராயச்சித்தமா அஜித்குமாரின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதி உதவியும் அவரோட தம்பி நவீன்குமாருக்கு அரசாங்க வேலையும் கொடுத்ததா ஒரு செய்தி வெளியாச்சு. ஆனா அது எல்லாமே ஏமாற்று வேலைன்னு சொல்லி naveen kumar அவர்களே வெளிப்படையா பேட்டி கொடுத்துட்டாரு. இது மட்டும் இல்லாம போலீசார் நவீன்குமாரை அடிச்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக வச்சிருக்காங்க. எனக்கு அரசு வேலை வேண்டாம், நிதி வேண்டாம், எனக்கு நீதி தான் வேணும் அப்படின்னு naveen kumar சொன்னதுக்காக நம்ம திமுகவினர்லாம் இப்ப அவர் மேல வந்து கடுமையான கோபத்துல இருக்காங்க. என்ன இவர் இப்பெல்லாம் அரசாங்கத்துக்கு எதிராக பேசுறாரு, அரசு வேலை வேணாம்னா கொடுத்துட்டு போங்க, உங்களுக்கெல்லாம் கொடுத்ததே தப்பு, ரொம்ப தரக்குறைவா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களுக்கும் சில கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு.
நிதி கொடுத்துருக்காங்க, இடம் கொடுத்துருக்காங்க, அது போக கவர்மெண்ட் வேலையெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்படின்னா, இத்தனை நாள் நான் வந்து அதை எதிர்பார்த்து இருந்தது கிடையாது. சும்மா ஒரு அவங்க செய்கிறோன்னு செஞ்சுட்டு போயிருக்காங்க, அதை வாங்கி வச்சுருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி அந்த இடமும் எனக்கு யூஸ் கிடையாது. அவங்க கொடுத்துருக்க வேலையும் எனக்கு பெருசாக எண்பது கிலோமீட்டர் அங்கிட்டு போட்டிருக்காங்க, அதுலேயுமே எந்த இதுவும் கிடையாது. மீதி ஃபைவ் லேக்ஸ் கொடுத்துருக்காங்க. இத்தனை நாள் நான் யாரையுமே நம்பி கிடையாது. என் ஃபேமிலி, என்னையும் எங்கள் அண்ணன் மட்டும்தான், நாங்கள் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தோம்.
அஜித்குமாரினுடைய தம்பி naveen kumar அவர்கள் பேசுனதை கேட்டிருப்பீங்க. அவருக்கு கொடுக்கப்பட்டதாக சொன்ன அந்த மூன்று சென்ட் வீட்டுமனை பட்டா அப்படிங்கிறது அது ஒரு வீட்டு மனையே கிடையாது. அங்கே வீடு கட்டி குடியேறவே முடியாது. அது எங்கேயோ காட்டுக்குள்ள ஒரு மூணு சென்ட் இடம். நீங்க கூட நினைக்கலாம், எப்படி இருந்தாலும் மூணு சென்ட் இடம் கொடுத்தது கொடுத்தது தானப்பா, இடம் இருக்குல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா அதோட இன்றைய மதிப்பு ரெண்டாயிரம் ரூபாயை கூட தாண்டாதுன்றாங்க. ரெண்டாயிரம் ரூபாய்னா மூணு சென்டோட இடம் மதிப்பு மொத்தம் ஆறாயிரம் ரூபாய். இதை வந்து மாச சம்பளத்தின் மூலமாவே naveen kumar அவர்கள் மூணு மூணு சென்டா வாங்கி போட்டிருக்க முடியும். இதுதான் அவரோட அண்ணனோட உயிருக்கு அவர்கள் கொடுத்த இழப்பீடா? ஒரு கேள்வி எழுமா இல்லாதா? அது மட்டும் இல்ல, இவர்கள் கொடுத்ததா சொன்ன அரசு வேலையும் அது அரசு வேலை கிடையாது, அரசுக்கு கீழ் இயங்கக்கூடிய ஒரு ஏஜென்சி, ஒரு நிறுவனத்தினுடைய வேலை. அப்ப அதுவும் ஒரு ஏமாற்று.
அது வந்து எண்பது கிலோமீட்டர் அங்கிட்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து ஸ்டா டைரக்ட் கவர்மெண்ட் கிடையாது, கவர்மெண்ட் கீழே வேலை அந்த மாதிரி ஒரு இது.
இப்போ வந்து திமுக என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, வேலை வேணான்னு இப்ப சொல்றாருல, வேண்டாம்னா போங்க, நாங்க தான் வழக்க சிபிஐக்கு மாத்தியாச்சுல, அவங்க நீதி பெற்று கொடுப்பாங்க, உங்களுக்கு அரசாங்க வேலை வந்து உங்களுக்கு சின்னதா தெரியுதா, உங்களுக்கு இதுவே செஞ்சது அதிகம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த வழக்கை எடுத்து நடத்திய நீதிபதி ஏ எம் சுப்பிரமணியம் அவர்கள் நேரடியா தமிழக அரசை பார்த்தே ஒன்று கேட்டார். அரசே அதனுடைய குடிமகனை கொன்றிருக்கு, ஒரு ஸ்டேட்டே அதோட சிட்டிசனை கொன்றிருக்கு அப்படின்னு பகிரங்கமா நீதிமன்றத்திலே சொன்னார். அப்போ நீங்க பண்ணியது ஒரு கொலை, இந்த அமைப்பின் மூலமாக காவலர்கள் மூலமாக செய்த ஒரு கொலை, கூலிப்படையை விட மோசமான கொலை. எத்தனை இடங்கள்ல காயம் இருந்துச்சு, நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து பட்ட காயங்கள். அதனால இப்படிப்பட்ட ஒரு கொலையை அரங்கேற்றியது அரசு அப்படின்னு நீதிபதியை நீதிமன்றத்துல பதிவிடுறாரு. இப்படி ஒரு கொடூரமான ஒரு கொலையை பண்ணிட்டு நாங்க வந்து அந்த இழப்புக்கு இழப்பீடாக அம்மா சாரிம்மா தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய், ஒரு மூணு சென்ட் பட்டா, ஆறாயிரம் மதிப்புள்ள ஒரு இடம், இதை கொடுத்துட்டா அது சரியாயிரும் நினைக்கிற அந்த மனநிலை இருக்கு இல்லைங்களா? இது ரொம்ப ரொம்ப மோசமானது. நான் திமுகவினரை பார்த்தா கேட்கிறேன். இப்ப இந்த பையன் naveen kumar அவர்கள் பேசுறது உங்களுக்கு ஏதோ திமிரான தோணியில பேசுற மாதிரி தெரியுதா? அவர் ரொம்ப தெளிவா ஒரு விஷயம் சொல்றாரு. நான் அரசாங்கம் உதவி பண்றதுக்கு முன்னாடியே, எனக்கு நீங்க அரசு வேலையை கொடுக்குறேன்னு சொல்றதுக்கு முன்னாடியே நான் ஒரு கௌரவமான வேலையில நான் என்னோட குடும்பத்தை பார்த்துக்கிற அளவுக்கான ஒரு வேலையில இருக்கிறேன். எனக்கு என் குடும்பத்தை பார்த்துக்க தெரியும். நீங்க கொடுத்த அரசு வேலைங்கிறது எனக்கு இப்போ மேலும் கஷ்டமா தான் இருக்கு. எண்பது கிலோமீட்டர் நான் போயிட்டு அந்த இடத்த வேலை பார்த்துட்டு இப்போ எப்படி நான் எங்க அம்மாவை பார்த்துப்பேன், தனியா இருக்கக்கூடிய எங்க அம்மாவை எப்படி நான் பார்த்துப்பேன், இல்லை ஊரே காலி பண்ணி நீங்க போக சொல்றீங்களா? அது ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்னு, நீங்க கொடுத்த வேலையில எவ்வளவு சம்பளம் இருக்கும்? அவருக்கு அதிகபட்சமா ஒரு இருபதாயிரத்துல இருந்து முப்பதாயிரத்துக்குள்ள நீங்க சம்பளம் கொடுத்துருப்பீங்க. அவ்வளவுதான் நீங்க சொல்லணும் அந்த அரசு வேலையோட சம்பளமா இருக்கும். இப்ப இந்த சம்பளம் அப்படிங்கிறது நவீன்குமாரால சம்பாதிக்கவே முடியாதா? அவர் வந்து இதுக்கு முன்னாடி அந்த வருமானத்தை பார்த்திருக்கவே மாட்டாரா? இல்ல அந்த மாதிரி வருமானம் வாங்குறதுக்கு நவீன்குமாருக்கு தகுதியே கிடையாது, நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா? இது ஒரு பக்கம். இன்னொன்னு, ajithkumar அப்படிங்கிற அம்மா மாலதியினுடைய மூத்த மகன் அவர் இருந்திருந்தால் அவருக்கு எவ்வளவு சம்பாதிச்சிருப்பார்? இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் கழித்து எவ்வளவு சம்பாதிச்சிருப்பார்? அவருடைய வாழ்நாள் முழுக்க இந்த குடும்பத்திற்கு எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாரு, எந்த அளவிற்கு நிதியில பங்களிப்பு பண்ணியிருப்பாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அது கோடிக்கணக்கில் போகும். உண்மையா இல்லையா? கொஞ்சம் வெளிப்படையா சிந்திச்சு பாருங்க. அரசாங்கம் ஒரு கோடி ரூபாய் நிதி உதவி கொடுத்தாலும் இது தகும், அதற்கேத்த ஒரு வழக்கு தான் இதுன்னு நான் பாக்குறேன். அந்த உயிர் வந்து விபத்துல போகல, அடித்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப விபத்துல போனாங்க, இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணாங்க, அதுக்கான அமௌண்ட் கொடுத்துட்டாங்கன்னு போக முடியாது. எதிர்பாராமல் நடந்தது கிடையாது இது. போலீஸ்காரங்க எஃப்ஐஆர்ல சொன்னாங்களே, அவர் தப்பிச்சு ஓட போனாரு, கீழே தடுக்கி விழுந்தாரு, வலிப்பு வந்துருச்சு, அப்படி இறந்துட்டாருன்னு சொன்னாங்களே, அந்த கதையை கேட்டு நீங்க வந்து நிவாரணம் கொடுக்க கூடாது. நடந்த சம்பவம் என்ன? ஒரு கொலை, அரசாங்கத்தினுடைய தவறு. அந்த தவறுக்கு நீங்க எப்படி பொறுப்படுத்திக்கணும்? அந்த மகன் இருந்தால் அந்த குடும்பத்தை எப்படி பார்த்துப்பானோ, அது இல்லாமல் போனதால் அவருக்கு எந்த விதமான குறையும் இல்லாமல் அந்த குடும்பம் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த அஞ்சு லட்சத்தை ஏதோ ஒரு பெரிய தொகையை நினைச்சு நீங்க பேசிட்டு இருப்பீங்களா? ajithkumar அவர்கள் இன்று உயிரோடு இருந்திருந்தால் இன்னும் இருபது முப்பது ஆண்டுகள் அவர் வேலை பார்த்து குடும்பத்தை எந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருப்பாருன்னு நீங்க யோசிக்கணுமா இல்லையா? கேட்கும்போது உங்களுக்கு வேடிக்கையா தோணலாம், என்னப்பா இப்படி இல்லாம யோசிச்சா கொடுப்பாங்க. கொடுக்கணும், அப்படிதான் கொடுக்கணும், அதுதான் நிதி. உங்களுக்கு ஒன்றும் ஒரு கோடி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்களே. நான் வந்து திமுக அரசையும் பார்த்து கேட்குறேன், திமுகவினரையும் பார்த்து கேட்குறேன். ஒரு தொகுதிக்கு நீங்க எத்தனை கோடி செலவு பண்றீங்க தேர்தலுக்கு? ஒரு கோடி ஒன்று ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கறது ஒன்றும் தவறே கிடையாது. அதுவே கம்மின்னு நான் சொல்லுவேன். ஏன் நாளைக்கு வந்து ajithkumar வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்க மாட்டாரா? இருந்திருந்தாலும் நான் சொல்றேன், அவர் வந்து ஒரு மிகப்பெரிய தொழிலதிபராக வந்திருக்கலாம். அந்த குடும்பத்தோட அந்த வறுமை நிலையை மாத்துற அளவுக்கு ஒரு நபராக கூட வந்திருக்கலாம் இல்லையா? நீங்க அப்படிலாம் யோசிக்கவே மாட்டேங்கிறீங்களே. இவங்களுக்கெல்லாம் சாப்பாடுக்கே கஷ்டம்பா, இவங்களுக்கெல்லாம் ஒரு வேலை கொடுத்தாலே பெருசுப்பா அப்படின்னு பாக்குற பார்வையே ரொம்ப கேவலமானது, ரொம்ப மோசமானது. அது. அந்த பார்வை முதல்ல கைவிடுங்க. இதுல இன்னொன்னு பாருங்க, அஜித்குமாரை மட்டும் அந்த காவலர்கள் அடிக்கல. அஜித்குமாரோட தம்பி naveen kumar, பிரவீன், அருண்னு சொல்லி அவரோட நண்பர்கள் பல பேரையும் அடிச்சிருக்காங்க. அடிச்சதுல நவீன்குமாரே மருத்துவமனையில் இருந்திருக்காரு, சிகிச்சை எடுத்திருக்காரு. அவரோட காலில் வந்து ரத்தக்கட்டு, வீக்கம், அவர் மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்காரு. அது அவரை தொடர்ந்து நண்பர் அருண் அவர்களும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு, மதுரை ராஜாஜி மருத்துவமனையில். அப்போ அந்த தவறு வந்து எந்த அளவுக்கு பெரிதானதுன்னு பாருங்க. காவல்துறையோட விசாரணை முறையே இந்த மாதிரி தான் இருந்திருக்கு. அவர்கள் வந்து அடிச்சு ஒத்துக்கக்கூடிய ஒரு பாணியை பின்பற்றிருக்காங்க. நகை எடுத்தேன்னு ஒத்துக்கோ, எங்க இருக்குன்னு சொல்லு சொல்லு சொல்லு. ஒரு கட்டத்துக்கு மேல வலியை தாங்க முடியாம ajithkumar அவர்கள் நகையை கோயில் பண்ணி தான் வச்சிருக்கேன் வாங்கன்னு சொல்லி அடியில இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தப்பிச்சுக்கலான்றதுக்காக சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நேரில் பார்த்தவர் naveen kumar. அவர் சொல்றாரு, என்ன அரை மணி நேரம் கிட்டி வச்சு அடிச்சாங்க, என் முன்னாடி எங்க அண்ணன் அடிச்சாங்க, வலி தாங்க முடியாம எங்க அண்ணன் சொன்னான்னு சொல்றாரு. இப்ப இந்த வலிக்கு, இந்த ஒரு மன அழுத்தத்துக்கு நீங்க என்ன நிவாரணம் கொடுப்பீங்க? இப்போ இந்த வழக்கு கொஞ்சம் வந்து அப்படியே வேகம் எடுத்த உடனே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த வழக்குல கவனம் செலுத்தின உடனே திமுக ஒரு வேலையை பண்ணாங்க. கட்சிக்காரங்களை அனுப்பி naveenkumar கிட்டையும் அவங்க அம்மா மாலதி கிட்டையும் டீல் பேசுறாங்க. நாங்க ஐம்பது லட்சம் கொடுக்குறோம், நாங்க உங்களுக்கு வீட்டு மனை பட்டா இடம் எல்லாமே கொடுக்குறோம், எங்களுக்கு இந்த வழக்குல நீங்க வந்து பெரிய அளவுல என்ன பண்ணக்கூடாது, இதுக்கு மேல நீங்க செயல்படக்கூடாது, நீங்க பேட்டி கொடுக்கறது, எங்களுக்கு வந்து நீதி வேணும்னு சொல்லி கொடுக்குறது, இது மாதிரிலாம் நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லி டீல் பேசியிருக்காங்க.
இதை வந்து நீதிபதி கண்டிக்கிறாரு. ஏங்க இது மாதிரி வந்து ஐம்பது லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் பேசுறது நீதியை நீர்த்து போக செய்யும், அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்ப என்ன கேட்கிறேன், அஞ்சு லட்சமும் அரசு வேலையுமே பெருசுன்னு பேசுற கழக உடன்பிறப்புகள் ஐம்பது லட்சம் கொடுக்கன்னு ஏன் நீங்க போய் பேரம் பேசுனீங்க அந்த குடும்பத்துக்கிட்ட? இப்ப ஐம்பது லட்சங்கிறது உங்களுக்கு பெரிய அமௌண்ட் இல்லையா? ஐம்பது லட்சம் கொடுக்கன்னு ஏன் பேசுறீங்க? நான் என்ன சொல்றேன், அரசாங்கமே ஒரு கோடி ரூபாய் மேல கொடுக்கலாம், அந்த அளவிற்கு தகுதியான ஒரு வழக்கு தான் இது. எனது முழுக்க முழுக்க ajithkumar மீது தவறே கிடையாதுங்க. அவர் அந்த நகையை திருடியதாக கூட இன்னும் உறுதி செய்யப்படல, நகை இருந்ததாகவே இன்னும் தெரிய வரல. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இது ஒரு விபத்து கிடையாது, இது வந்து ஒரு சாதாரணமா நடந்த மரணம் கிடையாது, இது ஒரு திட்டமிட்ட ஒரு படுகொலை அப்படின்னு நம்ம அரசாங்கம் எடுத்துக்கணும். அப்போ இதுக்கான உரிய நிவாரணம் என்ன? அவர் இல்ல, அவர் இருந்தால் அந்த குடும்பம் எப்படி இருந்திருக்குமோ, அவர் இன்னும் முப்பது நாற்பது ஆண்டுகள் அந்த குடும்பத்திற்காக உழைத்திருந்தால் அந்த குடும்பம் என்ன நிலைமைக்கு வந்திருக்குமோ, அதை அரசாங்கம் வந்து செஞ்சு கொடுத்து தான் ஆகணும். அதுதான் நீங்க செய்யக்கூடிய கடமையா நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு ஒரு வேலை கொடுத்தாரு, அந்த வேலை வந்து இருக்கக்கூடிய சிக்கலை அவர் சொன்னதுனாலேயே இவருக்கெல்லாம் அந்த வேலையோட அருமை தெரியுமா? இந்த வேலை கிடைக்காம பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அந்த வேலையே கிடைக்காம கஷ்டப்படுறான்னா அது உங்க ஆட்சியோட அவலம். அதாவது ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வேலைக்கு கூட முடியாம இளைஞர்கள் வந்து தவிக்கிறாங்க அப்படின்னா அது திராவிட மாடல் ஆட்சியினுடைய அவலம் தானே. உங்க ஆட்சியை வந்து நீங்களே மறைமுகமா விமர்சிக்கிற மாதிரியான விஷயம் தான் இது எல்லாமே. அப்புறம் இன்னும் சில பேர், நான்லாம் நூறு கிலோமீட்டருக்கு போய் ஒரு இடத்துல வேலை செய்யறேன், இவருக்கு எண்பது கிலோமீட்டர் போக முடியாதா? டேய் நீங்கெல்லாம் யாரா, எங்க இருந்துடா வர்றீங்க? அந்த பையன் ஏற்கனவே வேலை பார்த்து தான் இருக்காரு, அவர் ஒன்றும் வீட்டுல சும்மா இல்ல, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இல்ல, அந்த குடும்பம் கௌரவமா வாழ்ந்து தான் இருக்கிறாங்க. நீங்க தான் போய் தவறுதலா அந்த வீட்டுல ஒரு கொலையை பண்ணிட்டீங்க, அரசாங்கமே இதை பண்ணிருக்கு, நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்போ இதுக்கு நிவாரணமா நீங்க என்ன கொடுக்க போறீங்க? அதுதான் இப்ப பிரச்சனை. தவறை நீங்களே பண்ணிட்டு நாங்க கொடுக்கறதே உனக்கு பெருசுன்னு பேசுறதுங்கிறது எவ்வளவு ஒரு மோசமான மனநிலைன்னு யோசிச்சு பாருங்க. எனக்கு கூட naveen kumar மேல ஆரம்பத்துல ஒரு சிறிய அதிருப்தி இருந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எடுத்த உடனே வீட்டுக்கு வந்து அமைச்சர் எல்லாம் வந்து வேலை கொடுக்குறாரு, அமைச்சர் வந்து வீட்டு மனை பட்டா கொடுக்குறாரு, பணம் பணம் கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுக்கும்போது அவர்கள் வந்து எங்களுக்கு அரசாங்கத்துக்கு நன்றி, இந்த வழக்கு நல்லபடியா போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு டோன்ல பேசினாங்க. அப்போ மக்களோட மனநிலை எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, என்னங்க இவரு அண்ணனை கொண்டிருக்காங்க, இப்படி வந்து நன்றி சொல்லிட்டு இருக்காரு, இவர் வந்து அதை பத்தி நீதி வேணும்னு சொல்லி பேசலேன்ற ஒரு குற்றச்சாட்டு ஒட்டுமொத்தமா அந்த கமெண்ட் செக்ஷன்லேயே பல பேர் கேட்டிருந்தாங்க. அப்போ நானும் பார்த்தேன், ஓ மக்களும் அப்போ நம்ம நினைக்க நினைக்கிறாங்க போல, அந்த நீதி வேணும், நீங்க வந்து உறுதியா நிக்கணும் இல்லையா அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன். ஆனா இப்போ அதை தெளிவா கேட்கறாங்க அவங்க, எனக்கு வந்து நீதி வேணுங்க, எனக்கு நீங்க கொடுக்கறதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது, எங்க அண்ணனை எந்த அளவுக்கு துன்புறுத்தி கொண்டிருக்காங்க நீங்க பாத்தீங்க, எங்களுக்கு வேற இப்ப நீங்க காவல்துறை மிரட்டல் விடுறாங்க, நாங்க வேற பாதுகாப்பு வேற கேட்டிருக்கோம், அப்போ எங்களுக்கு வந்து நீதி தான் முக்கியம், இதை நீங்க வந்து நிதி கொடுக்கறது பட்டாலாம் ரெண்டாவது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இப்போ ரொம்ப தெளிவான பாதையில அவர் வந்து பேசுறாரு.
மாதிரி தரமில்லாத இடம், ஒரு அதிக தூரமான இடம்.
அதெல்லாம் வேணாம், எனக்கு நீதி கிடைக்கணும். எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப சித்திரவதைப்பட்டு இறந்துருக்கேன், அதை நீங்களே பார்த்துருப்பீங்க. அது இல்லாமல் இப்போ விட்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா மிரட்டல் வருதுன்னு சொல்கிறாங்களே, அவங்களுக்கும் நீதிமன்றம் பாதுகாப்பு தர சொல்லியிருக்காங்க.
இப்ப இவர் இப்படி பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, எங்க அன்னைக்கு என்ன எல்லாம் வாங்கிட்டு அமைதியா இருந்தீங்க, இன்னைக்கு இப்படி பேசுறீங்க, அப்புறம் உங்களை யாரோ தூண்டி விடுறாங்க, யாரோ அரசியல் பண்றாங்க. ஆமா, அரசியல் தான் பண்றோம், அரசியல் தான் பண்ணுவாங்க.
எதிர்கட்சி பண்ண அரசியல்னாலதான் இன்னைக்கு நீதியே கிடைச்சிருக்கு. ஏன்னா இது ஒண்ணு முதல் கொலையோ இது முதல் சம்பவமோ கிடையாது. இதுக்கு முன்னாடி முப்பது பேர் திமுக ஆட்சியில் விசாரணை என்ற பெயரில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீதிமன்றம் இருபத்தி நாலு பேர்னு சொல்லிச்சு. ஆனா மக்கள் கண்காணிப்பகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மொத்தம் முப்பத்தோரு பேர் இதுக்கு முன்னாடி இறந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்லுது திமுக ஆட்சியில மட்டும். அப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்க இது மாதிரி அஞ்சு லட்சம் பணம் வீட்டு மனை பட்டா கொடுக்கலையே, இங்க மட்டும் ஏன் கொடுத்தீங்க? ஸ்டாலின் அவர்கள் சொன்ன மாதிரி எதிர்கட்சிகள் அவியல் செய்யாம அரசியல் பண்ணாங்க இல்லையா, அதனால
அரசியல் செய்கிறார் திமுக, அரசியல் செய்கிறது. எதிர்க்கட்சி அரசியல் செய்யாமல் என்ன அவிகளா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணணும், அதுக்கு எதிர்கட்சிகள் இருக்கு. மக்கள் மொத்தமா சேர்ந்து ஒரு பிரச்சனைக்கு குரல் கொடுக்கணும், அரசியல் ஆக்கணும், அப்பதான் நீதி கிடைக்கும். அப்படிதான் கிடைச்சிருக்கு இந்த பிரச்சனையில. நீங்க எந்த விதத்திலயும் நீதி கிடைக்கிறதுக்கு இடையூறா இல்லை அப்படின்னா எதுக்காக அஜித்குமார் குடும்பத்துக்கிட்ட பேரம் பேசுனீங்க? ஐம்பது லட்சம் பணம் கொடுக்குறோம், அமைதியா இருங்கன்னு சொன்னதுக்கான காரணம் என்ன? அது நீதிமன்றம் வரைக்கும் தெரிஞ்சதுனால பரவாயில்ல, தெரியலன்னா நீங்க ஏற்கனவே பணம் கொடுத்து உங்க வாய் அடைச்சிருந்தீங்கன்னா, இல்ல மிரட்டி நீங்க வாய் அடைச்சிருந்தீங்கன்னா என்ன இருக்கும்? அப்ப நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த பிரச்சனையில ஒரு ஐந்து காவலர்களை கொலை வழக்கு பதிவு பண்ணி சிறையில் அடைச்சிருக்கீங்க. ஆனா அது போதாது அப்படிங்கிறதா நவீன்குமாரோடைய வாதம். அது முழுக்க முழுக்க நியாயமானது. ஏன்னா நீங்க வந்து கீழ் மட்டத்தில் உள்ள காவலர்களை கைது பண்ணிட்டீங்க, ஆனா உத்தரவிட்டது யாரு, இதுல தொடர்புடையவங்க யார் யாரு அப்படிங்கிற பெரிய அதிகாரிகளை எப்ப நீங்க கைது பண்ணுவீங்க, சிறையில் அடைப்பீங்க, நீதி கிடைக்கும். இன்னொன்னு, இப்ப வரைக்கும் காவலர்கள் வந்து விசாரணை கைதிகள் தான். நல்லா புரிஞ்சுக்கங்க, காவலர்கள் வந்து ஒரேடியா ஒரு தண்டனை கொடுக்கப்படலை இன்னும். அப்ப தண்டனை கிடைக்கணும், இது சம்பந்தப்பட்ட அனைவருமே தண்டிக்கப்படணும். நிகிதா அவர்கள் இன்னும் விசாரணை வளையத்துக்குள்ளே வரல, அது ஒரு இன்னொரு பெரிய பிரச்சனை. அப்ப இவ்வளவு விஷயங்கள் இதுல இருக்கு. அப்ப இந்த விஷயத்துக்காக யார் குரல் கொடுப்பா? நவீன் தான் பேசுவாரு. நீ தான் நிவாரணம் வாங்கிட்டியப்பா, நீ எதுக்குப்பா பேசுறேன்னு கேட்க முடியுமா? அது எவ்வளவு முட்டாள்தனமா இருக்கு. அதனால இந்த வழக்குல தீர்வு அப்படிங்கிறது ஸ்டாலின் கேட்கிற சாரி இல்லை, பிரச்சனையை சால்வ் பண்ணணும். அதுக்கு அரசாங்க சார்பில் என்ன முடியுமோ அந்த முனைப்புகளை காட்டுங்க. சிபிஐ அவர்கள் விசாரிக்கிறதுக்கு முழுமையா அவர்களுக்கு அதிகாரம் கொடுங்க, அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுங்க, இந்த வழக்குல நீதியை பெற்றுக் கொடுங்க. அது வரைக்கும் நவீன் அவர்கள் ஊடகங்கள் முன்னாடி வந்து நீதி வேணும் நீதி வேணும்னு கேட்கறது அவரோட உரிமை, அவரை ஆதரிப்பது நம் கடமை. நன்றி.